வேத ஜோதி ஜீவநாதன், வேத ஜோதி ஜீவநாதன்.
சுரர் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், எண்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், கிண்ணரர், கிம்புருடர், சித்த வித்யாதரர்கள், இவர்கள் அனைவரும் புடைசூழ்ந்து வாழ்கின்ற இந்த பிரம்ம உலகத்திலே நான்முக கடவுளாக ரிக், யசு, சாம, அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு மறையை கையில் ஏந்தி உலக மக்களை எல்லாம் படைக்கக்கூடிய கர்த்தாவாக, தலை எழுத்தினை நிர்ணயிக்கக்கூடிய கர்த்தாவாக சீரும் சிறப்போடு கலைவாணியை மனமுடித்து யாதொரு குறையும் இல்லாமல் இவ்விடத்திலே வருகின்ற பக்தருக்கெல்லாம் சிறப்போடு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறீர். அப்படி இருக்கே எனக்கு முன் இந்த பிரம்மலோகத்துக்கு வந்து காவல் புரியக்கூடிய காவலை யாருமே காணவில்லையே.
ஏய் காவலா
காவலா யாரங்கே?
சாமி வணக்கம் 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 வணக்கம்.
ஏண்டா எனக்கு முன் இந்த பிரம்மலோகத்துக்கு ஓடி வந்து அனைத்து பணிவிடை வேலையை முடித்து காவல்ல சரிசமமா நின்று பார்ப்பவன் தானே?
ஏ ஆமாங்க ஆமாங்க
ஏன் இவ்வளவு காலதாமதம் உனக்கு?
சுவாமி, நம்ம அரண்மனையில எவ்வளவோ வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சிட்டு வரதுக்கு கால தாமதம் ஆகி போச்சுங்க.
இந்த பிரம்ம உலகத்திலே நிறைய வேலை இருக்கிறது.
ஆமாங்க,
அனைத்து வேலையும் நீ ஒருவன் செய்து முடிப்பதற்கு இவ்வளவு தாமதம்.
கால தாமதம் ஆகி போச்சுங்க.
சரி, உன்னை மன்னித்து விடுகின்றேன்.
ஏ ஏ
இருந்தாலும் நான் வந்ததின் நோக்கம் உனக்கு புரியுமா?
சொன்னால் தானே தெரியும்.
அன்போடு பண்போடு ஆசையோடு நாவிற்கு இனியதை சொல்லக்கூடிய நான்கு மறைகளை கையிலே வைத்துக் கொண்டு நற்புத்தியோடு வாழுகின்ற கலைவாணியை மனமுடித்து பாச மிகுந்த இந்த பாருலகத்திலே எல்லோருக்கும் படைக்கக்கூடிய கர்த்தாவாக பிரம்மதேவன் என்ற பெயரிட்டு யாதொரு குறையும் இல்லாமல் ஆட்சி செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஏ ஏ ஏ ஏ ஆமாங்க. ஏ உண்மைதான்.
அரக்கர்கள் தொல்லை முடிந்தது.
முடிந்தது.
தேவர்கள் அனைவரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
உண்மைதானங்க.
அப்படி இருக்க என் அன்பு மனைவி, ஆசை மனைவி, அருமையான மனைவி கலைவாணி நான்
ஏ ஏ ஏ ஆம், ஆகட்டங்க, ஏற்பாடு செய்கிறேன்.
உடனே நீ விரைந்து சென்று நான் அழைத்ததாக அழைத்து வா, புறப்படு. பேரன்பு கொண்ட பெரியோர்களை, நாடக கலா ரசிகர்களை, பண்பும் பாசமும் மிகுந்த நமது அற்புதமான ஆலயங்கள்லாம் ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான பகுதி நமது சோத்துப்பாக்கம் பகுதி. இந்த அற்புதமான சோத்துப்பாக்கம் கிராமம், இன்னும் கிராம அசேஷம், இன்னும் கிராம பொதுமக்கள், இன்னும் விழா குழுவினர்கள், உற்றார் உறவினர், சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒருங்கே இணைந்து தன்னுடைய குல தெய்வமாக விளங்கக்கூடிய பெரிய ஆண்டவருக்கு பூஜையை செலுத்தி அற்புதமான எங்களுடைய காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் உத்திரமேரூர் மாநகரம் ஸ்ரீ ஹரிஷ் நாடகமன்ற கலைக்குழுவை கொண்டு வந்து அன்போடு பண்போடு எங்களுக்கு அறுசுவை உணவு படைத்து பேரன்போடு உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பெரியாண்டவர் பூஜையை சிறப்பாக முடித்து நாடகத்தை நடையாற்ற நல்வாழ்வு கொடுத்து அனைத்து செல்வங்களும் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், கொடுக்கக்கூடிய மனம் படைத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனம் படைத்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான சோத்துப்பாக்கம் கிராமத்தில் வாசம் பொருந்தி நல்லதோர் முறையிலே பெரியாண்டவர் பூஜையை முடித்து எங்களுடைய ஹரிசு நாடக மன்றத்தினை பாராட்டி அனைத்து நல் உள்ளங்களும் ஒருங்கி இணைந்து இந்த கிராமத்தின் சார்பாக எங்களுடைய கலைக்குழுவிற்கு பாராட்டி ரூபாய் இருநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். அன்னாருக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க. நாடகம் தொடக்கம். சென்று பார்ப்போம்.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரும் வைதேகி காத்திருந்தாளே தேவி, வைதேகி காத்திருந்தாளே தேவி, வைதேகி காத்திருந்தாளே.
ஓ சின்ன.
வசந்தத்தின் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தால் தேவி, வைதேகி காத்திருந்தா.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரும் வைதேகி காத்திருந்தாளே.
பாடிட தோரணம் பந்தல் அமைத்து மகுடத்தில் வாழ்ந்திருந்தாரே. நாவலர் பாவலர் பாடிடும் போது, நாவலர் பா நாவலர் பாவலர் பாடிடும் போது இதயத்தில் வாழ்ந்திருந்தாரே தேவி, இதயத்தில் வாழ்ந்திருந்தாரே தேவி.
தேவி வைதேகி காத்திருந்தார். வசந்தத்தின் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி வைதேகி காத்திருந்தாலோ தேவி வைதேகி காத்திருந்தாலோ
வள்ளி மன பிரமனோடு மணவரை காத்திருந்தாரே. தேவர்கள் மூவரும் அனைவரும் கூடி, தேவர்கள் மூவரும் அனைவரும் கூடி சீதைய வாழ வைத்தாரே, சீதைய வாழ வைத்தாரே.
வைதேகி காத்திருந்தாலோ தேவி வைதேகி காத்திருந்தால். வசந்தத்தின் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி வைதேகி காத்திருந்தாலோ தேவி வைதேகி காத்திருந்தால்.
வணக்கம். அச்சம், நாணம், மடம், கண்ணியம், கட்டுப்பாடு இத்தனை இருந்தால் ஒரு பெண்ணுக்கு. அப்படி இருக்க சத்தியலோகத்தில் வாழக்கூடிய என்னுடைய சாமிக்கு மனைவி என்று வாழ்க்கப்பட்டு சரஸ்வதி என்ற பெயரோடு வாழ்ந்திருக்கிறேன். சென்று என் சாமியை பார்க்கின்றோம். அது முண்டாக யாரெங்கே
ஏம்மா அம்மா ரொம்ப
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். நலமோடு வாழ்கின்றாயா?
நல்லா இருக்கிறேன்
ஆமா, எனக்கு முன்னதான் வர வேண்டும். ஏன் காலதாமதம்?
அம்மா. உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
அப்படியா?
எதிரில் வந்தா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
சண்டை.
எட்ட என் இரும்பு குண்டை உடையுமா அவன் மண்டை.
ஏ ஏ
வந்தாங்க என் பொண்டாட்டி தாரு போட்டா சோறு, அதுல ஊத்துற மோர, அண்ணாண்ட இந்தாண்ட ஏற வேற என்ன
வேற ஒண்ணு சொல்ல போதும், நல்லா இருக்கு. சரி, சாமியை பார்க்க வேண்டும்.
அப்படி ஆகட்டுமா?
என்ன இது? என்னுடைய அருமை மனைவி ஆசைமணி கலைவாணியை அழைத்து வரும் கட்டளையிட்டேன். இதுவரை மனைவியை காணவில்லையே. கண்ணே சரஸ்வதி,
சாமி அமருங்க, அமருங்க, அமருங்க. சாமி, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
நினைப்பதற்கு
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
வாழ்க வாழ்க வாழ்க.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேலும் முரசொலிக்க கைத்தலம் இல்லாமல் பாடுகிறேன்.
மத்தள மேலோ முரசொலிக்கே உன்னை வளர்ந்திருக்கேன்.
மத்தளம் மேலும் முரசொலிக்க பதத்தலம் இல்லாமல் பாடுகிறேன். கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன். கை
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
கனவுகள் நினைவாக உறவு தந்தா மனம் படைத்தேன்
உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
ஏய் ஏ கருக்கா,
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்.
ஏ டீ ஆயிடா, ஏ கருக்கா,
கண் மறைத்தார்.
பள்ளி அறையில் நான் தனித்திருக்கேன், பக்கத்தில் வந்தென்னை அணைத்து கொண்டார்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ கண் மறைத்தார். தூங்கி எழுந்து நான் தேடி நின்றேன். தூங்கி எழுந்து நான்
தேடுகின்றேன்.
தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தார்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
கலைவாணிய மனமாற வாழ்த்துங்கள்.
கலைவாணி சரஸ்வதி, உலகத்துக்கெல்லாம் நாவியே குடிபுகுந்து நல்லதோர் வார்த்தையை சொல்லக்கூடிய அற்புதமான சக்தி படைத்த உன்னுடைய வாழ்க்கை நீண்ட காலம் செழிப்போடு வாழ வேண்டும்.
முக்கா, ஏ நானும் நானும் டேய் நானும்
மனதார உன்னை வாழ்த்துகிறேன்.
ஏய்
எழுந்திருப்பாய் கண்ணே கலைவாணி. கலைவாணி, வளமார்ந்த வண்ணமிழை நலமார்ந்த குரலோடு வானாந்த பொதிகை மலையின் வளர்த்தங்கள் குளிரூட்டி ஏனாந்த தீஞ்சுவையும் செங்கனி சாறு திகட்டினும் திகட்டாத தாயாய் தனி புலமை வாழ் வாங்கு வாழ்ந்து வண்ணமிகு சிரிப்போடு அற்புதமான இந்த பிரம்ம உலகத்திலே தன் அத்தானுக்காக ஆசையோடு காத்துக் கொண்டிருக்கிறாய்.
முக்கா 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 முக்கா, நான் இல்ல. ஏய் நானா உன்னை கூட இல்ல.
உன்னை பார்த்த உடனே என் மனமாகப்பட்டது மாறிவிட்டது.
அப்படியா? சொல்லுங்க சுவாமி.
வண்ண மீன் விழி சாலையும் கரும் கூந்தலும் பார்க்க பார்க்க என்னுடைய மனதிற்கு சொகுசாக
ஓ எட்டி
எப்படி சொல்லுங்க சுவாமி.
கலைவாணி பார்த்தால் எப்படி இருக்கிறது?
அங்கரா.
எப்படி இருக்கு?